சத்துவமான சத்தியங்கள். இன்றைக்கு மனுஷரால் வருகிற புகழ்ச்சியை குறித்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். லூக்கா நற்செய்தி நூல் 6வது அதிகாரம் 26வது வசனத்தில், எல்லா மனுஷரும் உங்களை குறித்து புகழ்ச்சியாய் பேசும்போது உங்களுக்கு ஐயோ என்று இயேசு சொன்னார். பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த வசனத்தை வாசிக்கும்போது ஏன் ஆண்டவர் அப்படி சொன்னாரு, அவருடைய லைஃப்ல ஏதாவது நடந்திருக்குதா என்ற கண்ணோட்டத்தில் நான் யோசித்தேன். ஆண்டவர் யோசிக்க வைத்தார். அப்படி யோசித்த போது லூக்கா 4வது அதிகாரத்திலே ஒரு நிகழ்வு இருக்கிறது. அங்கே எல்லா மனுஷரும் ஆண்டவரை புகழ்றாங்க. அப்படி எல்லா மனுஷரும் ஆண்டவரை புகழ்ந்ததுக்கு பிறகு ஒரு விசித்திரமான காரியம் நடந்தது. அதை மனதில் வைத்துதான் ஆண்டவர் சொல்கிறார், எல்லா மனுஷரும் உங்களை புகழ்ந்தாங்கன்னா உங்களுக்கு ஐயோன்னு சொல்றார். அப்படி என்னதான் நடந்துச்சு, வாங்க பார்க்கலாம். லூக்கா 4வது அதிகாரம் 15வது வசனத்தில், அவர்களுடைய ஜெபாலயங்களில் அவர் உபதேசித்து எல்லாராலும் புகழப்பட்டார். இதற்கு முன்பதாக மத்தேயு 5வது அதிகாரம், 6வது அதிகாரம், 7வது அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து மலையிலே செய்த பிரசங்கத்தினுடைய தொகுப்பு அடங்கி இருக்கிறது. அந்த பிரசங்கத்தை கேட்ட எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. மத்தேயு 7வது அதிகாரம் 28, 29 வசனங்களை நான் வாசிக்கும் போது, அவர் வேதபாரகரை போல் போதியாமல் அதிகாரமுடையவராய் அவர்களுக்கு போதித்தபடியால் ஜனங்கள் அவருடைய போதகத்தை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல அவர்கள் ஆச்சரியப்பட்டு தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே லூக்கா 4ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் எல்லா மனுஷராலும் அவர் புகழப்பட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த புகழ்ச்சிக்கு பிறகு அவருக்கு என்ன நடந்தது என்பதை இதே அதிகாரத்தில் நம்ம பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி நூல் 4வது அதிகாரம் 20வது வசனத்துல எல்லாருடைய கண்களும் அவர் மேல் நோக்கமாயிருந்தது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவர் போதித்ததை குறித்து மக்கள் மிகுந்த ஆச்சரியப்பட்டார்கள். அவருடைய போதகம் அவங்களை ரொம்ப ஆச்சரியப்படுத்தியது. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 54வது வசனம், மார்க்கு 1ஆம் அதிகாரம் 22வது வசனம், மார்க்கு 1:27, மார்க்கு 6:2, மார்க்கு 11:18, யோவான் 7வது அதிகாரம் 14-15. இந்த வசனங்கள் எல்லாம் நான் வாசிக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய போதகத்தை குறித்து மக்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவருடைய போதகம் மக்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருந்தது. மாத்திரமல்ல, அதிகாலையில அவர் எழுந்து போதிக்கின்றார். லூக்கா 12:38 அதை வாசிக்கின்றோம். அதோடு கூட மாத்திரமல்ல, விருப்பத்தோடு அவர் போதித்தார் என்று மார்க் 12:37 நாம் வாசிக்கிறோம். ஓமையாக ஜனங்களுக்கு போதித்தார் என்று மார்க் 4:2 வாசிக்கிறோம். பிதா தனக்கு என்ன போதித்தாரோ அந்த போதனையின்படியே அவர் போதித்தார் என்று யோவான் 8:28 வாசிக்கிறோம். சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். மத்தேயு 4:23, மத்தேயு 9:35. ஜீவனுள்ள வசனத்தை தொடர்ச்சியாக அவர் போதித்தார். யோவான் 6:59 வசனம், யோவான் 10:1, யோவான் 6:68. இந்த வசனங்களிலெல்லாம் அவர் எப்படி சிறப்பாய் போதித்தார், எந்த விதத்தில் போதித்தார் என்பதை இந்த வசனங்கள் நமக்கு குறிப்பிடுகின்றன. இப்படி ஒரு முறை அவர் தேவாலயத்திலே போதித்த போதுதான் எல்லாருடைய கண்களும் இயேசு கிறிஸ்துவின் மேலே பதிந்து இருந்தன. அந்த லூக்கா 4வது அதிகாரத்துல 22வது வசனத்துக்கு நம்ம வருவோம்னு சொன்னா அங்கு இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, எல்லாரும் அவருக்கு நற்சாட்சி கொடுத்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாரும் அவரை பற்றி நல்ல சாட்சி சொன்னாங்க. பொதுவா இயேசு கிறிஸ்துவை குறித்து நிறைய பேர் சாட்சி சொன்னாங்க. முதலாவது அவரே தன்னை குறித்து சாட்சி சொன்னார். யோவான் 8:13, 8:14, யோவான் 8:18 மற்றும் யோவான் 18:37 வசனங்களில் தன்னை பற்றி அவர் தானே சாட்சி கொடுக்கிறார். ஆனால் அந்த சாட்சி யார் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு சொல்லி யோவான் 5:31 அவர் சொல்லுகிறதை வாசிக்க முடியும். இயேசு கிறிஸ்துவை குறித்து நிறைய நற்சாட்சிகள் இந்த பூமியில் இருந்தன. முதலாவது பிதா தம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்கிறார். யோவான் 5:32 மற்றும் யோவான் 5:37 மற்றும் யோவான் 8:18 அதை வாசிக்கிறோம். இரண்டாவது, பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்கிறார். யோவான் 15:26 நாம் அதை பார்க்கிறோம். மூன்றாவது, தேவ வசனம் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்கிறது. யோவான் 5:39 நாம் அதை வாசிக்கிறோம். நான்காவது இயேசுவின் கிரியைகள் அவரை பற்றி சாட்சி கொடுக்கிறது. யோவான் 5:36, யோவான் 10:25 நாம் அதை வாசிக்கிறோம். ஐந்தாவதாக, அப்போஸ்தலர்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுத்தார்கள். யோவான் 15:2 மற்றும் யோவான் 15:7, யோவான் 19:35, 21:24 இந்த வசனங்களிலே அவருடைய சீடர்கள், அதாவது அப்போஸ்தலர்கள், அவரை பற்றி சாட்சி சொன்னார்கள். ஆறாவதாக, இயேசு கிறிஸ்துவுக்கென்று வழியை ஆயத்தப்படுத்த வந்த யோவான் ஸ்நானகன் இயேசுவை பற்றி சாட்சி கொடுக்கிறார். யோவான் 1:7, 1:8, 1:15, 1:32, 1:34, யோவான் 3:26, 5:33, 5:36 போன்ற வசனங்களில் யோவான் ஸ்நானகன் இயேசு கிறிஸ்துவை குறித்து கொடுத்த சாட்சியினுடைய விவரத்தை நாம் பார்க்க முடியும். ஏழாவதாக, பெத்தானியா மக்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுத்தார்கள்.
யோவான் 12:17 நாம் அதை பார்க்க முடியும். எட்டாவதாக சமாரிய ஸ்திரீ இயேசுவை பற்றி சாட்சி கொடுக்கிறார். யோவான் 4வது அதிகாரம் 39வது வசனம். ஒட்டுமொத்த ஜனங்களும் இயேசுவை பற்றி சாட்சி பகிர்ந்தார்கள். லூக்கா 4:22 அதை நாம் ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்படி எல்லாராலும் புகழப்பட்ட இயேசு, எல்லாருடைய கண்களும் அவரை நோக்கி இருந்தது. இப்போது எல்லாரும் அவருக்கு நற்சாட்சி கொடுக்கிறார்கள். இந்த எல்லாரும் என்ற வார்த்தை ரொம்ப முக்கியமானது. எல்லாரும் புகழ்ந்தார்கள் இயேசுவை, எல்லாரும் அவர் மேல் கண்ணோக்கமாயிருந்தார்கள். இந்த எல்லாரும் அடுத்து என்ன பண்ணாங்கன்னு பாருங்க. அந்த லூக்கா 4ஆம் அதிகாரத்துல 28வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, இந்த எல்லாரும் அவர் மேல் கோபம் அடைந்தார்கள். எந்த எல்லாரும் அவரை புகழ்ந்தார்களோ, எந்த எல்லாரும் அவர் மேல் கண்ணோக்கமாயிருந்தார்களோ, எந்த எல்லாரும் அவருக்கு நற்சாட்சி கொடுத்தார்களோ, அந்த எல்லாரும் அவர் மேல் கோபம் அடைந்தார்கள். இதை லூக்கா 4வது அதிகாரம் 28வது வசனம் சொல்கிறது. இந்த ஒரு இடத்துல மாத்திரம் இல்லை, இன்னும் சில இடங்கள்ல ஆண்டவருடைய தெய்வீக செயல்களை பார்த்த எதிரிகள் கோபப்பட்டாங்க. மத்தேயு 21:5 இயேசு கிறிஸ்து இறுதி நாட்களிலே பவனி வருகிற போது அவரை புகழ்ந்த ஜனங்களை பார்த்து அதிகாரிகளும் மூப்பர்களும் ஆசாரியர்களும் கோபப்பட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல ஓய்வு நாளிலே இயேசு அற்புதத்தை செய்ததுனால அவர் மேல் கோபப்பட்டாங்கன்னு லூக்கா 13:14 எழுதியிருக்கு. இப்படி சற்று ஆழமாக இயேசு பேச பேச தெய்வீகம் வெளிப்பட வெளிப்பட எதிராளிகளை ஜீரணிக்க முடியாம கோபப்பட்டார். அப்படித்தான் இங்கேயும் கோபப்பட்டார்கள். ஆனால் இந்த இடத்துல கோபப்பட்டவங்க யாருன்னு கேட்டா, அவரை சற்று முன்பு புகழ்ந்தவர்கள் தான். அவங்க தான் கோபப்பட்டாங்க. இந்த எல்லாரும் அடுத்து என்ன செய்தாங்கன்னு பாருங்க. லூக்கா 4ஆம் அதிகாரம் 29-30 வசனங்கள். எல்லோரும் இயேசுவை உயர்ந்த மலைக்கு கொண்டு போய் அவர் அங்கிருந்து தள்ளிவிட முயற்சித்தார். இந்த எல்லாரும் யாரு அப்படின்னு கேட்டா, இந்த எல்லோரும் அவரை புகழ்ந்தவர்கள். இந்த எல்லோரும் யாரு? அவர் மேல் கண்ணோக்கமாயிருந்தவர்கள். இந்த எல்லோரும் யாரு? அவருக்கு நற்சாட்சி கொடுத்தவர்கள். இந்த எல்லோரும் யாரு? அவர் மேல் கோபப்பட்டவர்கள். அவர்கள்தான் இயேசுவை தலைகீழாக தள்ளிவிட கொண்டு போனார்கள். ஆனால் இயேசுவோ அவர்கள் நடுவிலிருந்து மறைந்து போனார். பல சந்தர்ப்பங்களிலே பிதாவினுடைய வேலைக்கு முன்பதாகவே அவர் மேல கை போட, அவரை கொலை செய்ய, அவரை தீர்த்து கட்ட எத்தனை முயற்சிகள் மக்கள் எடுத்தார்களோ, ஆண்டவர் அவங்க கையில் அகப்படலை. காரணம், பிதாவினுடைய வேலை இன்னும் வரல. பல சந்தர்ப்பங்களிலே அவர் அவர்களை விட்டு விலகி போகிறதை நாம் வேதாகமத்திலே பார்க்கிறோம். யோவான் 10:39 அவரை பிடிக்க முற்பட்டவர்களுடைய கைக்கு இயேசு தப்பி போகிறதை நாம் வாசிக்கிறோம். அதே போல யோவான் 8வது அதிகாரம் 59, 37, 40 வசனங்களிலே அவர் மேல் கல்லறிந்து அவரை கொலை செய்ய முயற்சித்த போது அவர் தப்பித்து போகிறார். மீண்டும் கல்லறிய முற்படுகிற போது தப்பித்து போகிறார். யோவான் 10:31 நாம் வாசிக்கிறோம். யோவான் 7:1, மற்றும் 7:25 அவரை கொலை செய்ய மக்கள் வகை தேடுகிறார்கள். ஆனால் இயேசுவை அவர் பிடிக்க முடியவில்லை. மத்தேயு 14:5 ஏரோது அவரை கொலை செய்ய மனதாயிருந்தான், ஆனால் அவனாலும் அதை செய்ய முடியவில்லை. யோவான் 11:53 யூதர்கள் அவரை கொலை செய்ய வேண்டும் என்று காலத்துக்கு முன்பாக முயற்சி செய்தார்கள். அவருடைய முயற்சி எடுபடவில்லை. டைம் வரும்போது தான் அவர் சிலுவை பாடுகளுக்கு தன்னை உட்படுத்தி கொண்டார். அவருடைய வேலை வராத போது கோபம் அடைந்தவர்கள் மலையிலிருந்து அவர் தள்ளிவிட முயற்சித்த சந்தர்ப்பத்தில் அவர் மறைந்து போனார். அன்பானவர்களே, நீங்கள் எல்லா மனுஷராலும் புகழப்பட்டால் உங்களுக்கு ஐயோ என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து லூக்கா நற்செய்தி நூல் 6வது அதிகாரம் 26வது வசனத்தில் சொன்னதனுடைய நோக்கம் என்னன்னா, லூக்கா 4:15 அப்படி புகழப்பட்ட அவருக்கு என்ன நேர்ந்தது? எல்லாரும் அவரை புகழ்ந்தார்கள், எல்லாரும் மேல் கண்ணோக்கமாயிருந்தார்கள், எல்லாரும் அவருக்கு நற்சாட்சி கொடுத்தார்கள். முடிவிலே எல்லாரும் கோபப்பட்டார்கள். அதன் முடிவிலே அந்த எல்லாரும் அவரை மலையிலிருந்து தள்ளிவிட்டு கொலை செய்ய நினைத்தார்கள். ஆனால் அவரோ மறைந்து போனார். இதன் மூலம் என்ன சொல்ல வருகிறார் ஆண்டவர்? யாராவது உங்களை புகழ்ந்தாங்கன்னா அது நல்லதுக்கு இல்லை, ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லா மனுஷனும் புகழ்றாங்களா உங்களுக்கு ஐயோ, கவனமாக இருங்க. முகஸ்துதிக்காக பேசுகிறவர்கள், நம்முடைய முகத்துக்கு முன்பதாக நம்மை பாராட்டி பேசுகிறவர்கள், உண்மையான மனதோடு அப்படி பாராட்டிட்டா பிரச்சனை இல்லை. ஆனால் மனதில் ஒன்று வைத்து சிலர் பேசுவார்கள், பாராட்டுவார்கள், புகழுவார்கள். நீங்கள் புகழ்ச்சிக்கு வீழ்ந்து விட வேண்டாம், கவனமாக இருக்க வேண்டும். மற்றொரு சத்துவமான சத்தியம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை நான் சந்திக்கிறேன். May God bless you.